வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா குருவையில் முதல் மருந்து என்ன அடிக்கலாம். நம்ம ஆல்ரெடி குருவைக்கு நடுவு நட்டு மூணாம் நாள் களைக்கொல்லியோட என்ன போடலாம், முதல் உரம் என்ன போடலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இப்போ குருவைக்கு வந்து முதல் மருந்து என்ன அடிக்கலாம் அப்படின்னு சில விவசாயிகள் ரெண்டாவது உரம் கேட்டிங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் ரெண்டாவது உரத்தை பற்றி நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன், அதனால் கவலைப்படாதீங்க. குருவைக்கு சம்மந்தமாக என்னென்ன உங்களுக்கு கேள்விகள் இருக்கோ கேளுங்க, நான் அதுக்கு உண்டானமாக விளக்கமாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குருவைக்கு முதல் மருந்து விலை வந்து ரொம்ப கம்மியாக ஆரம்ப நிலையில் வரக்கூடிய இலை சுருட்டு புழு, இலைப்பேன், குருத்துப்புழு, இலை புள்ளி நோய், இதுதான் ஆரம்பத்தில் வரும். இதனோட பயிர் வளர்ச்சிக்கு நியூட்ரியன்ட் என்ன கொடுக்கலாம் அப்படின்றதையும் விலை வந்து மிக கம்மியாக நான் இதில் வந்து மருந்தோட பேர், மருந்தோட அளவு, மருந்தோட விலை எல்லாத்தையுமே தெளிவாக கொடுத்துட்றேன். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 500 ரூபாக்குள்ளே தான் இந்த மருந்தே வரும். முதல் மருந்து ஏக்கருக்கு. நான் சொல்கிறது எல்லாமே ஏக்கருக்கு, அளவுகள் வந்து ஏக்கருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க விவசாயிகளே. இது என்னென்ன பிரச்சனையை கேட்குன்றதை நான் சொல்லியிருக்கேன். இலை சுருட்டு புழு, இலைப்பேன், குருத்து புழு, இலை புள்ளி, இதுதான் ஆரம்பத்திலே வரும். இப்போ ஒன்றும் இல்லை, அப்படியே குருவையில் நீங்கள் என்ன தான் உரம் கொடுத்தாலும் சரி, ஆரம்பத்தில் ஒரு மருந்து அடிச்சிருங்க. இறங்கி வயலில் வந்து பார்த்தீங்கன்னா இலையை அப்படியே விளக்கிட்டு பார்த்தீங்கன்னா இலை பேன் அப்படியே இருக்கும், புள்ளி புள்ளியாக அப்படியே இருக்கும், அப்படியே பறக்கும். நீங்கள் போய் இலையில கையை வச்சு பார்த்தா தெரியும். இதை மாதிரி இருந்ததுன்னா பயிர் கிளம்ப கிளம்பாது, வச்ச பயிர் வச்ச மாதிரியே இருக்கும். அதனால் பூச்சி புழு இருக்கோ இல்லையோ முதல் மருந்துன்றது குருவைக்கு மிக மிக அவசியம். இது எப்போ அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாள், கண்டிப்பாக ஒரு 25 நாளில் இந்த முதல் மருந்தை நீங்கள் கண்டிப்பாக அடிச்சிருங்க. விலை மிகவும் கம்மி, நல்ல ஒரு செயல்திறன் இருக்கும். சார் விலை கம்மியாக இருக்கிறனால அந்த மருந்தெல்லாம் கேட்குமா அப்படின்னு ஆரம்ப கட்ட நிலையில் வர அனைத்து பிரச்சனைகளையும் இந்த மருந்துகள் கண்டிப்பாக கேட்கும். சரிங்க, நான் மருந்தோட பெயரும் மருந்தோட அளவு அதனோட விலையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். லேம்டா சைக்ளோத்ரீன் 5% ஈஸியில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இது 250 ml இதனோட தயாமெத்தக்சம் 50 கிராம், இதனோட கார்பன் டை ஆக்சம் மேங்கோ சோப் இது வந்து 150 ml, கடைசியாக ஆல் 19 இது வந்து 500 கிராம். இப்போ லேம்டா சைக்ளோத்ரின் எதுக்கு கொடுக்குறோன்னா பூச்சி புழுக்களை கட்டுப்படுத்தும். தயாமத்தெக்சம் வந்து இலைப்பேனை கட்டுப்படுத்தும். கார்பன் டை ஆக்சம் மேங்கோசோப் நோய்களுக்காக கொடுக்குறோம். ஆல் 19ன்றது பயிரோட வளர்ச்சிக்கு, பயிரோட சத்துக்களுக்காக ஆல் 19 கொடுக்குறோம். இந்த மருந்துகளோட விலையும் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.